இந்த வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி சொல்ல விரும்புகிறேன். நானும் பச்சையப்பன் கல்லூரி மாணவர் தான், முன்னாள் பச்சையப்பன் கல்லூரி மாணவர் தான்றதெல்லாம் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ இந்த பராசக்தி படமும் அந்த கல்லூரியை சம்மந்தப்பட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் காலேஜ் வந்து இந்த அளவுக்கு வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக காட்டினதுக்கு இந்த பராசக்தி படத்தோட டீமுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஏன்னா நான் படிக்கும்போது காலேஜ் வந்து எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக வந்து இருட்டாக இருக்கும். அதாவது எப்படின்னா லைட்டிங் கீட்டிங் எதுவுமே பெருசாக போடாமல் அப்படியே ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும். அந்த வெளியில் அவுட்டர் சைடு வரும்போது மட்டும் தான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மூஞ்சே கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக டிம்மாக தான் இருக்கும். பட் இந்த படத்தில் பார்க்கும்போது பச்சையப்பன் கல்லூரி பேர் காட்டுறதுலேருந்து சரி, அது உள்ள ரூமுங்க அந்த இதெல்லாம் காட்டுறதுல சரி, கொஞ்சம் லைட்டிங்லாம் போட்டு கொஞ்சம் சூப்பராக காமிச்சிருந்தீங்க. அது வரைக்கும் பெரிய நன்றி. டீசரோட ஸ்டார்டிங் சீன்லேயே சிவகார்த்திகேயன் வந்து அந்த காலேஜோட ரூம், அதாவது மெயின் ஆடிட்டோரியம், அது அதோட ஹாலோட டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராரு. அதுலேயே வந்து கொஞ்சம் மாஸ்டர் தளபதி ஸ்டைலில் இருந்தாலும் சிவகார்த்திகேயனுக்கும் அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. உள்ளே வந்ததுக்கு அப்புறமே பார்க்குறாரு போல். அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸு தொடக்கூடாது, டூ not touch students போட்டிருக்காங்க. அதாவது அந்த அங்கே இருக்கிற மெடல்ஸு இல்லைன்னா செவுத்துல கிறுக்கிறது அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது மென்ஷன் பண்ணியிருக்காங்க போல். அதை வந்து இது அந்த பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ப்ரொஃபஸராக தான் உள்ளே வராருன்னு எனக்கு தோணுது. ஸோ அவர் வந்து அந்த நிலைமையை வந்து எப்படி மாத்துறாருன்றதான் கதையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து சொடுக்கு போட்டுனே சிவகார்த்திகேயன் உள்ளே வர்றது வந்து நம்மளுக்கு வந்து பியூர் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. எஸ்பெஷலி எஸ்கே ஃபேன்ஸுக்கு தாறுமாறான மூமெண்ட் தான் இது. அடுத்த ஃப்ரேம்லேயே அதர்வாவை காட்டுறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதாவது கொஞ்சம் அடாவடியான ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக காட்டுறாங்க. பா ரொம்ப நாள் கழிச்சு அதர்வா இந்த அளவு அழகாக பார்க்குறாங்க நான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சில படங்களெல்லாம் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி டல்லாக இருந்தார். இப்போதான் வந்து அவரோட ஃபேஸே வந்து பிரைட்டான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவர் பண்ணுற ரன்னிங்கும் சரி, அவர் வந்து கையில் அந்த ஹாக்கி பேட் எடுத்துட்டு ஓடி வரும்போதும் பார்க்கவே உண்மையிலே மாசாக இருந்தார், அதர்வாவே சொல்கிறேன். அடுத்தது ரவி மோகன். யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம ஜெயம் ரவி. ஜெயம் ரவியை காட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து காலேஜுக்கு ஹெச்ஓடியாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அதாவது ஹெச்ஓடி மீன்ஸ் பிரின்சிபல், அந்த ரேஞ்சில் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலேஜில் வந்து அடிக்கடி வந்து பிரின்சிபலுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கலவரம் ரெகுலராக நடக்குங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து பிரின்சிபல் வந்து நிலையாக இருக்க மாட்டாங்க, மாறினே இருப்பாங்க. ஸோ வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் இன் மெட்ராஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து அப்போது ஒரு பழைய காலத்தில் நடந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பிரின்சிபலுக்கும் நடக்கிற பிரச்சனையாக தான் நான் இந்த படத்தை நான் வந்து உணர்றேன். ஸோ எப்படி போகுதுன்னு படம் வரும்போது நம்ம பார்க்கலாம். பட் இப்போது ரவி மோகனுக்கு உண்மையிலேயே வந்து அந்த கெட்டப் உண்மையிலேயே நல்லா இருக்கு, கரெக்டாக சூட் ஆயிருக்கு. அவர் வேற துப்பாக்கியில் சுட்டுக்கினே முன்னாடி வராரா, நம்மளுக்கு அப்படியே அந்த தனி ஒருவன் ஜெயம் ரவி ஃபீல் நம்மளுக்கு கொடுத்துருது. ஸோ சரி, யாரை தான் அப்படி சொல்கிறான்னு பார்த்தா இந்த சிவகார்த்திகேயன் ஃபேஸ் வச்ச ஒரு ஷூட்டிங் போர்டை தான் சுட்டுன்னு வர்றாரு. அந்த அளவுக்கு காண்டு போல படத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் அது பார்க்கும்போது உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு மாசான வில்லன் ஃபீல் தான் வந்தது ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம டான்சிங் குயின் ஸ்ரீலீலாவை காட்டுறாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம க்யூட்டாக இருந்தாங்க, சூப்பராக இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க. ஏன்னா ஓல்டு ஸ்டோரியில் அந்த கெட்டப்பு அதுக்கும் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தாங்க. எனக்கு வந்து அந்த வாரணமாயிரம்ல சிம்ரன் வருவாங்கல்ல, அந்த ஃபீலிங் தாங்க வந்தது எனக்கு. உண்மையிலேயே சொல்கிறேன், சூப்பராக இருந்தாங்க. ஸோ அதர்வா வந்து ஓடி வரதை பார்த்து இவங்க வந்து காப்பாற்றுறதை பார்த்தா அதர்வாவோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு தோணுது. ஓகே, மோஸ்ட்லி அப்படி தான் இருக்க வாய்ப்பு, அதுதான் கெஸ்ஸு. ஸோ பார்ப்போம் படத்தில் எப்படி இருக்குன்ட்டு. பட் ரெண்டு பேர் காம்போ உண்மையிலேயே சூப்பருங்க, தாறுமாறு. ஒரு வழியா சிவகார்த்திகேயனோட ஃபேஸை வந்து ஃப்ரண்ட்ல காட்டுறாங்க. அதுவும் எப்படி காட்டுறாங்கன்னா, நம்ம காலேஜோட மாடி மொட்டை மாடியிலேருந்து ஸ்லோ மோஷனில் காட்டுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப தரமாக இருக்குது சம்பவம். கீழே ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் சுற்றி நிற்கிறாங்க. அந்த பால்கனியில் சரி, கீழே தரையிலன்ட்டு ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நிரம்பி இருக்கு. வந்துட்டு கண்ணில் அந்த தண்ணீரோட அப்படியே வந்து சொல்றாரு, சேனை ஒன்று தேவை, அதாவது ஆர்மி, ஒரு ஆர்மி வந்து நம்மளுக்கு தேவை, எதுக்கோ போராட போறாங்க மட்டும் தெரியுது. ஸோ அதனால வந்து ஆர்மி கண்டிப்பாக தேவைன்ற மாதிரி அந்த அளவுக்கு வெறி நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு போல. உண்மையிலேயே வந்து கூஸ்பம்ஸ் மூமெண்ட் தான் அது, தரமாக இருந்தது. ஸோ எஸ்கேக்கு இது ஒரு அனதர் வெற்றியான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதை சொல்ல மறந்துட்ட பாருங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு பாட்டு போட்டாங்க பாருங்க, மைக்கை வச்சு, அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடான்னு. இந்த காலேஜுக்குனே செஞ்சு வச்ச பாட்டுங்க அது. அந்த அளவுக்கு வந்து அந்த காலேஜ் பசங்களுக்கு அச்சமும் இருக்காது. திராவிட உடைமைனா, ஏன்னா வந்து அண்ணால நம்ம காலேஜ் தான் படிச்சாரு, அறிஞர் அண்ணா அவர்லாம் நம்ம காலேஜ் தான் படிச்சாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே சூட்டான ஒரு பாட்டு தான் இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும். இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரவி மோகனு பச்சையப்பாஸ் காலேஜோட பிரின்சிபலாக இருக்காரு, சிவகார்த்திகேயன் ப்ரொஃபஸராக சேர்றாரு. அங்கே நடக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நடக்கிற பிரச்சனையை தட்டி கேட்டு அந்த நிலைமை எப்படி மாத்துறாருன்றது ஒரு கதை. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது வருது. ஆனால் என் மைண்டில் இன்னொரு கதையும் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ அதர்வா வச்சு பார்க்கும்போது அதர்வாவோட லுக்கு அந்த கெட்டப்லாம் பார்த்தா அவர் வந்து பச்சையப்பன் கல்லூரி மாணவர் மாதிரி தெரில எனக்கு. அவர் வந்து ஓடி வர்றது, அவர் வந்து ஸ்ரீலீலா வந்து கார்ல வந்து காப்பாத்துறது, இவங்கெல்லாம் பைக்கில் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து மேபி இந்த லொயாலா காலேஜ் பையனாக இருப்பாரோ, அவங்க கேங் வந்து பச்சையப்பன் கல்லூரி ஹாஸ்டலில் வந்து அந்த மண்ணெண்ணெயெல்லாம் ஊற்றி ஏதோ வேலை பார்க்குறாங்களோ அப்படின்ற ஸ்டோரி கூட எனக்கு மைண்டில் வருது. அதாவது ரெண்டு காலேஜுக்கு உண்டான சண்டை அப்படின்ற மாதிரி கூட என் மைண்டில் தோணுது. ஒருவேளை ரவிமோகன் வந்து லொயலா காலேஜுக்கு பிரின்சிபலாக இருப்பார், சிவகார்த்திகேயன் வந்து பச்சையப்பன் காலேஜுக்கு வந்து பிரின்சிபல் அல்லது ப்ரொஃபஸராக இருந்து சப்போர்ட் பண்ணுவாரோ, ரெண்டு காலேஜுக்குள்ளே உள்ள கேங் வாரோ அந்த மாதிரி படம் போகிறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. ஸோ வந்து இது ரெண்டுத்தில் எப்படி இருந்தாலும் வந்து படம் வந்து சக்ஸஸ் தான். ஸோ ஸ்டோரி வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே தரமான ஒரு ஸ்டோரியாக வந்துடும். டேரக்டர் உண்மையிலே நல்ல கான்செப்டாக எடுத்திருக்காரு. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த டீசர் வந்து எனக்கு ரொம்பவே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது பார்க்கறதுக்கு. சொந்த காலேஜ் வேற இல்லை, ஸோ வந்து அது வந்து தான் ஆகும். கூட எஸ்கேலாம் தரமாக பண்ணிட்டாப்புல, அதனால் எந்த குறையும் இல்லை. ஸோ உண்மையிலே சொல்கிறேன், பராசக்தி டீமுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.